வயசு பையன் பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டாங்கிறதுக்காக இது பொருந்தா திருமணம் மட்டுமல்ல, நடந்திருப்பது மகுடாபிஷேகம் என்று சொல்லி தலைவர்கிட்ட கோச்சுக்கிட்டு திமுக என்ற கட்சியை தொடங்கி வரலாம் பேரறிஞர் என்று சொல்கிறீர்களே தமிழர்களை, உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? வெட்கமாக இல்லையா? பேசுறாங்களே, கருணாநிதி எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? கருணாநிதி நீங்கள் பேசலாமா? கருணாநிதி எவ்வளவு பெரிய ஆள் தான் சொல்லு. ஒன்பதாம் வகுப்பு மூணு தடவை எழுதி பயிலா போனவர் கருணாநிதி.
எதுக்கு எதை மாத்தணும்?
இதை நாம் தமிழர் கட்சி கார்த்திகா சொல்லல, உங்க நாவலர் நெடுஞ்செழியன் தான் சொல்லியிருக்காரு.
ஓகே,
நாவலர் நெடுஞ்செழியன் சொன்னதை நாம் தமிழர் கட்சி மேல நான் சொல்றேன்.
க்ளோஸ்ல தான் வந்து
மூணு தடவை ஒன்பதாம் வகுப்புல எழுதி எழுதி பெயிலா போயிட்டு அவங்க அம்மா அஞ்சு அம்மாவுக்கு நம்பிக்கை இல்ல. என்ன தெரியுமா பண்ணிட்டாங்க? என்ன பண்ணிட்டாங்க அஞ்சு அம்மா சொல்லுங்க?
ஆடியோ போட்டு தானே
கருணாநிதிக்கு கண்ணால பண்ணி வச்சுட்டாங்க தெரியுமா? அப்படி வந்தவங்க தான் பத்மா. தெரியுமா தெரியாதாப்பா? இந்த வரலாறு சொல்ல மாட்டான், சொல்ல மாட்டான்.
பாக்குறேன்.
ராஸ்கல். திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கிறாருங்க. ஒரு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் இருக்கு. ஒரு குறள் ஒரு குறளுக்கு அவர் எழுதிய உரையை சொல்றேன். ஒன்பதாம் வகுப்பு மூணு முறை பெயிலு தெரியும் உங்களுக்கு. அப்போ ஒரு குறள், தெய்வம் தொழால் கொழுந்தன் தொழுதழுவால் பெய்யன பெய்யும் மழை. இந்த குறளுக்கு பச்சை குழந்தை கேட்டா கூட தெளிவா விளக்கம் சொல்லும், பொருள் சொல்லும். தெய்வத்தை விட நான் தன் கட்டிய கணவனை தெய்வமாக தொழுகின்ற பெண் பெய்யின்னு சொன்னா மழை பெய்யும். இதுதானங்க உலக வழக்கம். வரதராசனார் இப்படிதான் இருக்கிறாரு. எல்லா திருக்குறளுக்கு உரை உரை எழுதிய அத்தனை பேரும் இப்படிதான் இருக்கான். ஆனா ஒன்பதாம் வகுப்புல மூணு முறை பெய்யா போன கணவன் எழுதி பண்ணி வச்சிருக்காரு. தெய்வத்தை வணங்காமல் கணவனை மட்டும் வணங்கி அவனுடைய பேச்சை மட்டும் கேட்கக்கூடிய பெண் பெய் என்று சொன்னால் மழை பொழிவதை போல, அந்த மழை என்ற அடிமையை போல பெண் தானும் அடிமையாக எண்ணிக்கொள்வானா? இப்படி ஒரு உரை எழுத முடியுமாங்க? இப்படி ஒரு உரை எழுத முடியுமா? நீ பெண் அடிமைன்னு சொல்லு. ஒன்பதாம் வகுப்புல மூணு முறை பெய்யா போன உன்னைய பத்து மாடு கட்டிருக்காங்க பாருங்க. அந்த அம்மா பெண் அடிமையா இருந்திருக்கலாம். ஆனா அரசங்கிட்டையே அரசங்கிட்டையே போய் நின்னு என் கணவனா கல்வன் என்று கேட்ட வாரிசுகள் தமிழ் பெண்கள் நாங்க எப்படி உனக்கு அடிமையா இருக்கோம்? எப்படி அடிமையா இருக்கோம் சொல்ல? நான் அடிமையா? நான் அடிமையா? யாரு யாரு பெண் அடிமை? சரி, பெண் அடிமைன்னு சொல்லிட்டா மலை அடிமையா? மலை அடிமையா? ஒன்பதாம் வகுப்பு மூணு முறை பெயிலு இப்படிதான் இருக்கும் சொன்னாலே. சுய நெஞ்சுக்கு நீதி. எங்க அண்ணா போன ஆண்டு ஒவ்வொரு ஆண்டும் பாரதியாருக்கு நிகழ்வு எடுப்பாரு. போன ஆண்டு பாரதியாருக்கு நிகழ்வு எடுத்தாரு. பார்த்தீர்களா, நாம் தமிழர் கட்சியை பிராமணர்களுக்கு ஆதரவாக போய்விட்டது, பாரதியாருக்கு புகழ் வணக்க நிகழ்வு எடுக்கிறார். ராஸ்கல் கருணாநிதி. கருணாநிதி தன்னுடைய சுயசரிதை நூலுக்கு வச்ச பேரு நெஞ்சுக்கு நீதி. நெஞ்சுக்கு நீதி. இது யாரோட கவிதை தெரியுமா? யாரோட கவிதை தெரியுமா? நெஞ்சுக்கு நீதி, தோளுக்கு வாளு, நிறைந்த சுடர்மணி பூண், பஞ்சுக்கு நேர் பல துன்பங்கள், அவள் பார்வைக்கு நேர்த்தி, பகையின்றி சூழ்ச்சியின்றி வஞ்சகமின்றி வையத்துள்ளோரெல்லாம் தஞ்சம் என்றே உரைப்பீர், அவள் பேர் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் என்று மகாகவி பாரதியார் தன்னுடைய தன்னுடைய சக்தியை சக்தி தெய்வத்தை பெண் வைத்து பாடி எழுதிய வரி, கவிதை வரி. பாப்பா பாப்பா பிராமண பிராமண எதிர்ப்பு இதுல காட்ட வேண்டியதுலையா? பிராமண பாடி எழுதுற, பெண்ணுக்கு பாடி எழுதுற, பெண் தெய்வத்துக்கு பாடி எழுதுற நெஞ்சுக்கு நீதிய சுருட்டிட்டு சுருட்டிட்டு என்ன பேச்சு பேசுற? பராசக்தியில டைலாக். அம்பாள் என்றைக்குடா பேசுனா? இன்னைக்கு பேசுனா, இன்னையில இருந்து பேசுனா, அம்பாள் பேசுனா. பொய் பொய். இதான் பிராமண எதிர்ப்பா? பாரதியாரோட நெஞ்சுக்கு நீதி வச்சுக்கிட்டு சுயசரிதையை எழுதிட்டு பிராமணர்கள் எதிர்ப்பான். கிழிச்சிங்க கிழிச்சிங்க. கருணாநிதி அவர்களுக்கு நமக்கு மட்டும் துரோகம் செய்யல, நம்முடைய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு துரோகம் செஞ்சிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு திண்டுக்கல் இடைத்தேர்தல், திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி இடைத்தேர்தல். தேர்தல் முடிஞ்ச உடனே இன்னைக்கு கோரிப்பாளையத்துல, மதுரை கோரிப்பாளையத்துல கோரிப்பாளையத்துல தேவரையாவோட சிலை இருக்கு பாத்தீங்களா? அந்த சிலையை வைப்பதற்கு திமுக காரங்க நான் கொடுக்கிறையா காசு என்று பேசியவர் கருணாநிதி. எழுபத்தி ரெண்டு திண்டுக்கல் நாடாளுமன்ற தேர்தல்ல எம்ஜிஆர் ஜெயிச்சிட்டாரு, வெற்றி பெற்று விட்டார். கருணாநிதி சொன்னது தெரியுமா? தேவருக்கு செஞ்சதும் போதும், தேவமாருக்கு செஞ்சது போதும் என்று பேசியவர் கருணாநிதி. அப்ப கோரிப்பாளையம் சிலை எப்படி வந்துச்சு? நம்முடைய ஐயா பி கே முக்கையா தேவர் அவர்களுடைய முயற்சினால் வந்ததுதான் கோரிப்பாளையம் சிலை. சிலை மற்ற கல்லூரிகளை கொடுப்பதற்கு கட்டுவதற்கு அரசு புறம்போக்கு நடத்தி இலவசமாக எடுத்து கொடுத்தது அன்றைய அரசு. ஆனா பசும்பொன் தேவரையா அவர்களுடைய கல்லூரியை கட்டுவதற்கு ஒரு அடி நிலத்தை கூட கொடுக்கவில்லை. துரோகி கருணாநிதி, தமிழின துரோகி கருணாநிதி. கொடுக்கல கொடுக்கல. இதுதான் இவர்கள் நமக்கு செஞ்ச துரோகம். மறந்து விடக்கூடாது. எங்களுக்கு எல்லா வரலாறும் தெரியும். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வரலாறு படிச்சிருக்கோம், தியாகி இமானுவேல் சேகரன் வரலாறு படிச்சிருக்கோம் படிச்சிருக்கோம். ஐயா பெருந்தலைவர் காமராசர் வரலாறு படிச்சிருக்கோம் படிச்சிருக்கோம். ஆனால் இறுதியாக கிபி ஆயிரத்தி பத்தாம் ஆண்டு மாமன்னன் ராஜராஜ சோழன் பெரிய கோயிலை கட்டினான். தஞ்சை பெருவுடையார் கோயிலை கட்டினான். கூகுள் மேப் எடுத்து பாருங்க, நேர் கிழக்குல இருந்து இருபது டிகிரி இருபது கோணம் வடக்காம இருக்கும். ஏன் அந்த வடக்காம தான் அவருக்கு கும்பாபிஷேகம் குடமுழுக்கு பண்ணும்போது சூரியன் வரும், அமாவாசை சந்திரன் வரும், நந்தி இருக்கக்கூடிய அந்த நட்சத்திர கூட்டம் வரும். எல்லா நேரம் எந்திரிச்சு பார்த்த உடனே என்னுடைய தஞ்சை பெருவுடையார் சிவன் கோயிலை பார்க்கணும் என்று சொல்லி அறிவு வானியல் அறிவோட தமிழ் உச்சத்துல இருந்த காலகட்டம், உச்சத்துல இருந்த காலகட்டம் ஆயிரத்தி பத்தாம் ஆண்டு. ஆயிரம் ஆண்டுகள் கழிச்சு வாங்க ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு லட்சக்கணக்கான ஈழ சொந்தங்களை காவு கொடுத்து விட்டோம். ஈழ சொந்தங்களை காவு கொடுத்து விட்டோம். அதை மறைப்பதற்கு இதே கருணாநிதி, இதே தமிழின துரோகி கருணாநிதி ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு செம்மொழி மாநாடு என்று ஒரு மாநாடு நடத்தி நம்ம எல்லாம் ஏமாற்றினான் ஏமாற்றினான். அதே காலக்கோட்டில மூவாயிரத்தி பத்தாம் ஆண்டுல தமிழர்களாகிய நாம் எங்க இருப்போம்? எங்க இருப்போம்? உறுதி சொல்ல முடியுமா? அந்த கூட்டத்தில் இருக்க யாராவது ஒருத்தர் பத்து ஆண்டுகள் கழிச்சு இந்த நிலம் பாலைவனம் ஆச்சரியப்பட ஒண்ணுமில்ல, ஒண்ணுமில்ல. திராவிடம் வந்தா என் தாய் வீடுதான் வர்றான், தெலுங்கு வரா, கன்னடா வரா, மலையாளி வரா, தாயை பார்க்க வரட்டும். ஆனா தாய் கழுத்துல இருக்கக்கூடிய செயின் வேணும்னு சொல்லி கழுத்து அறுத்துட்டு போனா எப்படி? எப்படி? தமிழர்கள் ஒன்னா சேருவோம். தேவரை பத்தி இவ்வளவு பேசுறாங்க, இவங்க தேவ மாதிரிதான் இருக்கும். இல்ல இல்ல, நான் இந்த தமிழினத்திலே இருக்கக்கூடிய ஆதி தமிழச்சி, பறையர் சமூகத்தில் பிறந்த மகள், உங்க தங்கை, எங்கள் அன்பு செந்தமிழ் சீமானுடைய தங்கை கார்த்திகா. நான் பேசுறேன். என் தாத்தா பசும்பொன் முத்துராமலிங்கார் என்று பேசுவேன். எங்கள் தாத்தா தியாகி இமானுவேல் சேகரனார் என்று பேசுவேன். எங்கள் தாத்தா பெருந்தலைவர் காமராசர் என்று பேசுவேன். ஏன் சாதி கடந்து மதம் கடந்து நாம் தமிழர் என்று இணைந்தால் இங்கே வாழ்வதற்கும் ஆள்வதற்கும் தமிழர்களுக்கு ஒரு நிலம் இருக்கும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.